என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே நான் மகிழ்ச்சியாக இல்லை, ரொம்ப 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 வருத்தத்தில் இருக்கேன். நைட்டு முழுவதும் என்னால் தூங்க முடியல. உண்மையிலே தூக்கம் வரலை எனக்கு. நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியல. இது யார் மேலே தப்பு, என்ன நடந்தது, கடவுள் ஏன் இருக்கிறாரா இல்லையா, இவ்வளோ ஒரு மனித உயிர்கள் இறந்து போச்சு, கடவுள் அங்கே போய் காப்பாற்றலையா, மனுஷனோட அஜாக்கிரதையா, என்னதான் நடந்தது, இதை போட்டு மண்டைக்குள்ளே ஒரே கன்ஃபியூஷன். ஏன்னா ஒரு உயிரை பலி கொடுத்தாவே நம்ம மனசு அவ்வளோ பதை பதைக்கும். கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள்னு இறந்து போயிருக்கிறத கேள்விப்பட்டதுலேருந்து, அதுவும் ஒரு உயிர் எவ்வளோ பெரிய முக்கியமானது, ஒரு விபத்தில் இவ்வளோ பெரிய நெரி கூட்ட நெரிச்சலில் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்கன்னு கேள்விப்படும் போது நான் உண்மையிலேயே நைட்டு முழுவதும் தூங்கல. அந்த குழந்தைங்களோட முகத்தெல்லாம் பார்க்கும்போது நைட்டு உண்மையிலேயே கண்ணீரில் தூங்க முடியல. என்ன நடந்தது, யார் என்ன யார் மேலே குற்றம் சொல்கிறது, எதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்பு, யார் மேலேயும் தப்பு நான் சொல்கிறதுனே தெரியல. கடவுள் இருக்கிறாரா இல்லையா, கடவுளை ஏன் காப்பாற்றலை, ஒரு அவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கேன்னு சொல்லி கடவுளை தான் நான் திட்டினேன். ஏன்னா மற்றவங்களை யாரையும் என்னால் திட்டவும் முடியாது. ஆனால் ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லியே ஆகணும். பொதுவாகவே சார், நான் baba கோயிலுக்கு போனால் கூட ஷிரடியில் கூட சொல்லுவேன், கூட்டமாக இருந்தால் போகாதீங்கன்னு. நான் குழந்தைங்க வயசானவங்களும் கூட்டத்தில் போகாதீங்க. கடவுளே நீங்கள் பார்க்க போனாலும் கூட்டமாக இருந்தால் தயவு செஞ்சு போக வேண்டாம். நான் போக மாட்டேன் உண்மையிலே. ஷிரடியில் போனால் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒரு கூட்டம் கூடுற இடத்துல ஒரு நடிகரை பார்க்க போன நேரத்தில் குழந்தைங்கள எல்லாரையும் ஒரு ஆர்வத்தில் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே ஒரு நெரிசலில் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்களேன்னு நினைக்கும் போது மனசுக்குள்ளே வலி வேதனை. ஏதோ நம்ம வீட்டில் நடந்த மாதிரியே நான் இன்னும் ஃபீல் பண்ணுறேன். நான் நம்ம வீட்டில் நடந்தது தான் அது. ஏன்னா அவங்களும் ஒரு மனுஷங்க தானே. அப்படி தான் ஒரு ஃபீலிங்லேருந்து நைட்டு முழுவதும் தூங்க முடியாமல் என்னை நானே திட்டிக்கிறதா இல்லை யாரை திட்டுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த பதிவு போட வேண்டியதாக இருக்குது. பொதுவாக எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையணும். உயிரிழப்பு இதுக்கு மேலே போகக்கூடாது. ஏன்னா இன்னும் நிறைய பேர் ஆபத்தான கட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்கன்னு தான் தகவல் வந்திருக்கு. எனவே baba கிட்ட நான் மன்றாடி வேண்டிக்கிற போதும், இதுக்கு மேலே ஏன்னா முப்பதுக்கும் மேற்பட்டு இறந்துட்டாங்க, இதுக்கப்புறம் எந்த உயிரும் போகக்கூடாது. உங்கள் பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறேன். பெண்கள், குழந்தைங்க, வயசானவங்க அவங்க எல்லாம் இந்த மாதிரி ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக கூட்டத்தில் போகாதீங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இந்த வலி வேதனை என்னால் சத்தியமாக மறக்கவே முடியாது. ஏன்னா நான் ஏற்கனவே அந்த அனுபவத்தை பட்டதுனால சொல்கிறேன். ஒரு உயிர் போனால் எவ்வளோ வலி வேதனை வரும், அது உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளால் மறக்கவே முடியாத சூழ்நிலை. அந்த முப்பது குடும்பத்துக்கு மேலே கடவுள் மன தைரியத்தை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டி இந்த பதிவை நான் இப்போ முடிச்சுக்கிறேன். கடவுள் அந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி கொடுக்கட்டும். சாய்ராம். யார் எல்லாம் யாரையும் குறை சொல்லி போன உயிர் வர போகிறதில்ல. இனி இது போல் விபத்து நடக்காமல் நாமளும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் எச்சரிக்கையாக இருக்கணும் மட்டும் உங்ககிட்ட தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.